வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஐநாவிற்கான கடித வரைவு, தமிழரசுக் கட்சியின் ஆதரவை கோரும் கஜேந்திரகுமார். செம்மணி மனித புதைகுழியில் தொன்னூற்றி ஐந்து எண்பு தொகுதிகள் மீட்பு. பாடசாலை நேரத்தை மாற்றியமைக்க ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை நாற்பத்தாறு சான்று பொருட்கள் மீட்பு. நீதிக்கான தமிழரின் கண்ணீர் முழக்கம், செம்மணி படுகொலைக்கு எதிராக சீமான் ஆர்ப்பாட்டம். வெலிக்கடை சிறையில் சோதனை, முன்னாள் அமைச்சர்கள் தங்கியிருந்த அறையிலிருந்து ஆறு தொலைபேசிகள் மீட்பு. எதிர்ப்பை மீறி அம்மனிலிருந்து நல்லூரிற்கு மணல் விநியோகம், பொதுமக்கள் கடும் விசனம். பன்னாடுகளின் தலையீடே தமிழர்களின் இனவழிப்பிற்கு ஒரே தீர்வு, ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. ஆலயத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் பலி, இந்தியாவில் அதிர்ச்சி சம்பவம். திடீரென தீப்பிடித்து எரிந்த விமானத்தின் டயர், அலறி அடித்துக் கொண்டு ஓடிய பயணிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு அடுத்த மாதம் அளவில் அனுப்பி வைக்கப்படவுள்ள கூட்டு கடிதத்தின் வரைவினை இலங்கை தமிழரசு கட்சிக்கும் வழங்க உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
கடிதத்தின் உள்ளடக்கத்தில் அவர்களுக்கு உடன்பாடு ஏற்படும் பட்சத்தில் அவர்களின் கையொப்பத்தையும் உள்ளிருத்து அனுப்புவதற்கு தயாராகவே உள்ளோம் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச பொறுப்புக்கூறலை வலியுறுத்தி மீண்டும் கடிதம் ஒன்றை அனுப்புவதற்கு அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், பாதிக்கப்பட்ட தரப்புகள் கூட்டிணைந்து ஏகமனதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை தீர்மானித்துள்ளன. அக்கூட்டத்தில் பங்கேற்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் அதில் பங்கேற்பதில்லை என்று கட்சி தீர்மானித்திருப்பதாக பதிலளிக்கப்பட்டிருந்தது. எனினும் எக்காரணத்திற்காக குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்பதில்லை என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது என்பது தொடர்பில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கஜேந்திரகுமார் கருத்து வெளியிட்ட போது, இலங்கை தமிழரசுக் கட்சியை ஓரங்கட்ட வேண்டும் என்பது எமது நோக்கமல்ல. அவர்களுக்கு எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் tamil மக்களின் அதிகமான பிரதிநிதிகளை கொண்டதொரு கட்சியாகவே உள்ளது. அந்த வகையில் அவர்களே பொறுப்புக்கூறல் விடயத்திற்கான நடவடிக்கைகளை முன்னின்று எடுத்திருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக அந்த நடவடிக்கையில் அத்தரப்பினர் ஈடுபடவில்லை. எனினும் கடந்த காலங்களில் நாம் ஒன்றிணைந்து பொறுப்புக்கூறலுக்கான கோரிக்கையை ஐநாவிற்கு அனுப்பியுள்ளோம்.
ஆகவே அவர்களும் இந்த செயற்பாட்டில் நிச்சயமாக பங்கேற்க வேண்டும் என்பதுதான் எமது நோக்கமாகும். ஆனால் அவர்கள் கூட்டத்தில் பங்கேற்றிருக்கவில்லை. சில வேளைகளில் ஏனைய பல்வேறுபட்ட தரப்பினரும் இருந்தமையினால் வீணான முரண்பாடுகள் ஏற்படலாம் என்ற வகையில் அந்த சந்திப்பை அவர்கள் தவிர்த்திருக்கலாம். எனினும் நாம் வரைவினை தயாரிக்கும் பணிகளை இந்த வாரத்திற்குள் பூர்த்தி செய்யவுள்ளதோடு அதனை தமிழரசுக் கட்சிக்கும் அனுப்பி வைக்கவுள்ளோம். அவர்கள் வரைவின் உள்ளடக்கங்களை ஏற்றுக்கொண்டோ அல்லது நியாயமான முறையில் சில மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று கருதினாலோ அது பற்றி கலந்துரையாடலாம். அதற்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம். தமிழரசுக் கட்சி வரைவினை பார்த்த பின்னர் கையொப்பமிடுவதற்கு தயாரில்லை என்றால் தமக்கு ஆணை வழங்கிய தரப்பினருக்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டி ஏற்படும். அது அவர்களுடைய விடயமாகும். எம்மை பொறுத்தவரையில் தமிழர் தேசத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் இணைத்துக் கொண்டு இச்செயற்பாட்டில் முன் செல்வதற்கே முனைகின்றோம் என தெரிவித்தார்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை நூற்றி ஒரு மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் தொன்னூற்றி ஐந்து மனித எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இருபத்தி இரண்டாவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்ட போது ஐந்து எண்பது தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் அரை நாட்கள் மாத்திரமே அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் இன்று புதிதாக எண்பது தொகுதிகள் எவையும் அடையாளம் காணப்படவில்லை. செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இருபத்தி இரண்டாவது நாளாக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது நாற்பத்தி ஆறு சான்று பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது.
இந்த சீர்திருத்தங்கள் ஆலோசனையின்றி அவசரமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கொள்கையில் முரண்பாடுகள் உள்ளதாகவும் மாணவர்களுக்கு எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் எனவும் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், இந்த சீர்திருத்தங்களுக்கு நாங்கள் முற்றிலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இவை புதியவை அல்ல, ஏற்கனவே பேசப்பட்டவைதான். கல்வி அமைச்சர் ஒரு வகுப்பில் முப்பது மாணவர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என கூறுகிறார். ஆனால் இவ்வாண்டு அவரால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ஒரு வகுப்பிற்கு நாற்பது மாணவர்களை அனுமதிக்கிறது. இது எவ்வாறு ஒருமைப்பாடுள்ளதாக இருக்க முடியும் என கேள்வி எழுப்பினார். மேலும் சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி ஆணையத்தால் உருவாக்கப்பட வேண்டும், ஆனால் தேசிய கல்வி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளதெனவும் இந்த நிறுவனத்திற்கு முழுமையான தொலைநோக்கு இல்லை எனவும் ஸ்டாலின் விமர்சித்தார். இந்த சீர்திருத்தங்களை உருவாக்கிய குழு தேசிய கல்வி நிறுவனத்தில் உள்ளது. அவர்களுக்கு எந்தவித தொலைநோக்கும் இல்லை என்று அவர் கூறினார். ஜனாதிபதி பாடசாலை இடைவிலகல்கள் குறித்து பேசினார். ஆனால் இந்த சீர்திருத்தங்கள் மாணவர்களின் இடைவிலகலை மேலும் அதிகரிக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். பாடசாலை நேரத்தை நீட்டிக்கும் முன்மொழிவுகளையும் ஸ்டாலின் எதிர்த்தார். ஆசிரியர்கள் மாலை இரண்டு மணி வரை பணியில் இருக்க வேண்டும் என அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இதுகுறித்து எந்த ஆலோசனையும் நடத்தப்படவில்லை. இத்தகைய தன்னிச்சையான முடிவுகளுக்கு நாங்கள் முற்றிலும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என்று அவர் வலியுறுத்தினார்.
பாடசாலத்தில் இது அடுத்து அடுத்து கொண்டு வர அடுத்த சீர்திருத்தம் தான் பீரியட்ஸை வந்து நாற்பது நிமிஷத்துல ஐம்பது நிமிஷத்துக்கு மாத்துறது. இப்ப ஐம்பது நிமிஷத்துக்கு இதை மாத்தக்குள்ள ஐம்பது நிமிஷம் யாரோட பேசியிருக்கிறாங்க? மாணவர்களோட பேசியிருக்கிறாங்களா? இல்லாட்டி மாணவர் மாணவர்களோட இந்த இது இது சம்பந்தமாக முறையா ரிசர்ச் பண்ணி பாசிருக்கிறாங்களா? இதுக்கு மட்டும் இது இது இதை மானிட்டரிங் ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சிருக்கிறாங்களா? பிள்ளை பிள்ளைகளுக்கு இதை தாங்க இயலுமா? அது ஒண்ணும் இல்லை. அப்படி ஒண்ணும் இல்லாம தான் இதை இதை நடைமுறைப்படுத்த போறாங்க. அப்ப இது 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 பொருத்தமா இல்லையான்ட்டு கூட பார்த்து இல்லை. இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அதனால இப்ப பீரியட்ஸ் அதிக அதிகரிச்சிருக்கிறாங்க. அதான் அது இதுக்கும் போது இந்த ரிஃபார்ம்ஸே இந்த ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தது ப்ரொஃபஸர் உபாலி சேதர். அவர் வந்து கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி இருக்கக்குள்ள கொண்டு வந்த ப்ரொபோசல் இந்த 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 கொண்டு ரிஃபார்ம்ஸ். அப்ப அந்த அது ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் தான் அது கொண்டு வந்தாங்க. அதுல தலை அதுல இருந்தது வந்து டாக்டர் உபாலி சேதர். அப்ப அவர் கொண்டு வரக்குள்ள அதுல ஒன் ஹவர் பீரியட் தான் இருந்துச்சு. இப்பதான் அது ஐம்பத்தஞ்சு பீரியட்ஸ் அதை மாத்திருக்கிறாங்க. இப்ப அதை நாங்க எப்படி மாத்துனாங்க, எப்படி கொண்டு வந்தாங்கன்ட்டு ஒண்ணுமே இல்லை.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக இருபத்தொரு நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை சிறுவர்களின் பாடசாலை புத்தகைப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, காற்சங்கிலி, சிறு வளையல், இரும்பு கட்டிகள், போத்தல், பாதணிகள், சிறுமிகளின் ஆடைகள், கற்கள், பிளாஸ்டிக் மாலை உள்ளிட்ட நாற்பத்தாறு சான்று பொருட்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடந்த செம்மணி படுகொலைக்கு நீதி வழங்க வேண்டும், பன்னாட்டு விசாரணைக்கு மத்திய மாநில அரசுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கோரி சென்னையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் நேற்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செம்மணி படுகொலை குறித்து பன்னாட்டு விசாரணை நடத்த வேண்டும், இதற்கு மத்திய அரசு மாநில அரசுகள் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், செம்மணி எங்கும் தமிழர் குருதி உள்ளது, சிங்களவர் செய்த அநீதிக்கு நீதி வேண்டும், தோண்ட தோண்ட எலும்பு கூடு, பார்க்க பார்க்க நொறுங்குது இதய கூடு, இன்னும் எத்தனை சாட்சி வேண்டும், இனப்படுகொலை என அறிவிக்க வேண்டும், ஐநா உரிமை ஆணையமே நீதி வழங்க மறுக்காதே, இனியும் மௌனம் காக்காதே, இந்திய அரசே மத்திய அரசே குரல் கொடு குரல் கொடு, பன்னாட்டு விசாரணைக்கு குரல் கொடு, தமிழக அரசே தமிழக அரசே அழுத்தம் கொடு, பன்னாட்டு விசாரணைக்கு அழுத்தம் கொடு என்று கோஷமிட்டனர். இதேவேளை செம்மணி மனித புதைகுழி குறித்து கருத்து வெளியிட்ட கருணாஸ், எல்லா தேசங்களிலும் மண்ணை தோண்டினால் வளங்கள் தான் கிடைக்கும், ஆனால் ஈழத்தேசத்தில் மட்டும்தான் எங்கு தோண்டினாலும் பிணங்கள் கிடக்கின்றன.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செம்மணி மனித புதைகுழி படுகொலைக்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இலங்கை அரசை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டுகோள் விடுவிக்க வேண்டும். மேலும் மத்திய அரசிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெலிக்கடை சிறைச்சாலையின் விசேட அறை பகுதிகளில் நடைபெற்ற சோதனையில் ஆறு கைபேசிகள் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
சிறை அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அவசர பதிலளிப்பு பிரிவு மேற்கொண்ட சோதனையின் போது இந்த சாதனங்கள் மீட்கப்பட்டதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்தது. அருகில் பல முன்னாள் அமைச்சர்கள் மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ, எம் எஸ் ரஞ்சித் உள்ளிட்ட நூறிற்கும் மேற்பட்ட கைதிகள் தங்கியிருந்த பகுதியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
வடமராட்சி அம்பன் கிழக்கில் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தீர்மானத்தை மீறி போலீஸ் பாதுகாப்புடன் நல்லூர் ஆலயத்திற்கு மணல் விநியோகிக்கப்பட்டதற்கு பொதுமக்கள் கடும் விசனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவுக்காக வருடம் தோறும் குறிப்பிட்ட மணல் மண் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியிலிருந்து பிரதேச மக்களின் அனுமதியுடன் வழங்கப்பட்டு வந்தது. வருடாந்தம் வழங்கப்படும் மணல் மண் திருவிழா நிறைவடைந்ததும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதனையடுத்து தமது பிரதேசத்தில் கூடியளவில் மணல் அகலப்பட்டுள்ளது என்றும் தொடர்ந்தும் கிராமத்தை அழிவிற்கு உட்படுத்தக்கூடாதென்பதன் அடிப்படையிலும் இம்முறை மணல் மண் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மணல் மண் வழங்க மறுத்திருந்தனர். அதேவேளை தொடர்ச்சியாக அம்மன் கிழக்கில் மட்டும் அகலக்கூடாது என்றும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பிரதேச மக்களின் எதிர்ப்பின் மத்தியிலும் போலீஸ் பாதுகாப்புடன் மண் விநியோகம் இடம்பெற்றது. நேற்று காலை ஒன்பது மணி முதல் மண் விநியோகம் தொடர்பான முருகல் நிலை அம்பன் பிரதேசத்தில் பிரதேச செயலர் மற்றும் கிராம மக்களுக்கிடையில் இடம்பெற்றது. அம்பனில் உள்ள தனிநபர் ஒருவருக்கு கனிய மணல் அகழ்விற்கான அனுமதியை பெற்றுக் கொடுத்து நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு பிரதேச செயலரால் மணல் மண் விநியோகம் இடம்பெறுகிறது என்று அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.
கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட கொடூர இனவழிப்பினை மேற்கொண்ட சிங்கள பேரினவாதம் தற்போது தமிழர்கள் மீது கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு செயற்பாட்டை கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
tamil இனவழிப்பிற்கு பன்னாட்டு நீதி பொறிமுறையூடாக மாத்திரமே நீதி பெற்றுத்தர வேண்டுமென வலியுறுத்தி வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு மற்றும் கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கையொன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த கவனஈர்ப்பு நடவடிக்கையில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் tamil மக்கள் நீண்ட காலமாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருப்பதுடன் அழிக்கப்பட்டுக் கொண்டும் இருக்கின்றனர். தற்போது வடகிழக்கு தமிழர் தாயக பரப்பில் எங்கு பார்த்தாலும் மனித புதைகுழிகள் இனம் காணப்படுகின்ற நிலைமைகள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் இந்த மனித புதைகுழி விவகாரங்கள் பன்னாட்டு பொறிமுறையில் அகழ்வாய்வு செய்யப்படுவதுடன் இந்த மனித புதைகுழி விவகாரங்களுக்கு பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே எமது தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தற்போது எமது தமிழ் மக்களுடைய நிலங்கள் பறிக்கப்படுகின்றன. அண்மையில் வவுனியா வடக்கில் தமிழர்களின் பழந்தமிழ் கிராமங்களில் ஒன்றான வெடிவைத்த கல்லில் திருவச்சகுளம் பகுதியில் மகாவலி அதிகார சபையால் ஆக்கிரமிப்பு செயற்பாடுகள் மிக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நேரில் சென்று பார்வையிட்டு அந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை உரிய தரப்பினருக்கு தெரியப்படுத்தி அந்த ஆக்கிரமிப்பு செயற்பாட்டை தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். குறிப்பாக யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிறிய பிஞ்சு குழந்தைகளின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் கூட இனங்காணப்படுகின்றன. இதன் மூலம் கடந்த கால இனவாத அரசுகள் எவ்வாறாக திட்டமிட்ட வகையிலான மிக கொடூரமான தமிழின அழிப்பு செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளன என்பதை நன்கு உணரக்கூடியதாக இருக்கிறது. கடந்த காலத்தில் எமது தமிழ் மக்கள் மீது இவ்வாறாக மேற்கொள்ளப்பட்ட திட்டமிடப்பட்ட கொடூரமான இனவழிப்பு செயற்பாடு இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மீது தற்போது கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு செயற்பாடு தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எமது மக்கள் பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதுடன் எந்தவித நில தொடர்பு மற்ற வகையில் விகாரைகள் அமைக்கப்பட்டு மத திணிப்புகள் செயற்பாடுகள் தீவிரம் பெற்று வருகின்றன. இவ்வாறாக தமிழ் மக்கள் மீது கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு செயற்பாடுகள் தொடர்ந்து வருகின்றன. இத்தகைய கொடூரர்களிடமிருந்து எம்மை பன்னாடுகள் காப்பாற்ற வேண்டும், முறையான பன்னாட்டு நீதி விசாரணை வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்தார்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவின் உத்தரகண்ட மாநிலத்தில் உள்ளூர் இந்து ஆலயத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உத்தரகாண்ட மாநிலம் ஹரித்வாரில் உள்ள மானசாதேவி ஆலயத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுடன் சாலையின் படிகளில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. ஆலயத்திற்குள் பாதையில் உயர் மின்னழுத்த மின்கம்பி அறுந்து விழுந்ததாக வதந்தி பரவியதை அடுத்து பொதுமக்கள் பீதியடைந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் கூட்ட நெரிசலில் காயமடைந்தவர்களை விரைவாக வைத்தியசாலையில் அனுமதிக்க சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்காவில் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் டயர் திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்க நேரப்படி சனிக்கிழமை மாலை இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மியாமிக்கு புறப்படவிருந்த இந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பே உடனடியாக நிறுத்தப்பட்டது. விமானம் புறப்படும் கடைசி நேரத்தில் நிறுத்தப்பட்டு பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமானத்தில் மொத்தம் நூற்று எழுபத்து மூன்று பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருந்த நிலையில் இந்த சம்பவத்தில் ஒரு பயணிக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் குறித்து சமூக ஊடகங்களில் வெளியான காணொலியில் விமானத்திலிருந்து புகை வெளியேறுவதை காண முடிகிறது. பயணிகள் அவசர கால வழிகளை பயன்படுத்தி விமானத்தை விட்டு வெளியேறுகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக விமானத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர்.
எங்கள் பராமரிப்பு குழு விமானத்தை ஆய்வு செய்து வருகிறது. பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு வருந்துகின்றோம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அனைத்து பயணிகளும் மாற்று விமானத்தில் பயணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காயமடைந்த பயணி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றதாக விமான நிறுவனத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.